காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சி நியாய விலைக் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சிகளில் தமிழக அரசின் பொங்கல் தொகுப்பு மற்றும் கரும்பு, மூவாயிரம் ரொக்கப்பணம் ஆகியவைகளை நகராட்சி தலைவர் கோ. சத்தியமூர்த்தி சம்பந்தா நகர் நியாய விலைக் கடையில் குடும்ப அட்டை பயனாளிகளுக்கு வழங்கினார். இதில் கழக நிர்வாகிகள் லயன் குணசேகரன், ராஜமாணிக்கம், இருபத்தோராவது வார்டு செயலாளர் செல்வராஜ் உட்பட பலர் உடனிருந்தனர். அதனைத் தொடர்ந்து நத்தம் பகுதியில் உள்ள நியாய விலைக் கடையில் தமிழக அரசின் பொங்கல் தொகுப்பினை நகராட்சி தலைவர் சத்தியமூர்த்தி தலைமையில் நகராட்சி வார்டு உறுப்பினர்கள் சக்திவேல், தெய்வசிகாமணி, என். ராஜா ஆகியோர் வழங்கினர். கொல்லச்சேரி ஊராட்சி நியாய விலைக் கடையில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் உமா சத்தியமூர்த்தி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் தொகுப்பினை வழங்கினார்.